Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு சிக்கன் வச்சு ஒரு செம்மையான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட மிக்சிங் பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சிக்கன் எடுத்துருக்கனால கொஞ்சமாக வந்து வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்துட்டு ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி வந்து ஊறி வரும். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், ரொம்ப வந்து மசாலா தண்ணியான மாதிரி இருக்கும். இப்போ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு சேர்த்துடலாம். நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு நல்லா சேர்த்துருவோம். இப்போ எல்லா சிக்கனும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சிக்கனோட அந்த எல்லா மசாலாவும் நல்லா வந்து கோட் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்தளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் அந்த சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து தண்ணி ஊறி வந்திருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணியான மாதிரி ஆயிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு குறைய ஊற வச்சோன்னா உப்பு உரப்பு வந்து சிக்கனில் பிடிக்காது, நல்லா இருக்காது. அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் ஊறுறதுக்குள்ள உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துப்போம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருவோம். இதே போல் நம்ம ஃபுல்லாக வந்து தோலை வந்து எடுத்து வச்சிடலாம்.
உருளைக்கிழங்குல நல்லா தோல் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி சீவி எடுத்துருவோம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சீவுறது இல்லைன்னா நீங்கள் ஒரு நைஃப் வச்சு கூட நல்லா ஸ்லைஸ் மாதிரி மெல்லிசாக சீவி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப வந்து கனமாக இருக்கக்கூடாது. அப்புறம் மடிக்கும் போது நம்ம சிக்கனை வந்து உள்ளே வச்சு இந்த மாதிரி மடிக்கும் போது உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தின்னாக இருந்தால் தான் உங்களுக்கு மடிக்கிறதுக்கு வந்து உடையாமல் வந்து வரும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். நான் வந்து கருத்தலாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெலாம் வடிச்சிட்டு நல்லா வந்து தொடச்சி வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு மிக்சிங் பவுல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துப்போம். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக வந்து இருக்கணும். அந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக வந்து இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ சிக்கனுமே வந்து நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு, நல்லா வந்து சாஃப்டாக ஜூஸியாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நம்ம மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா டிப் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை ஒன்று வந்து எடுத்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதுலேருந்து ஒரு சிக்கன் பீசஸை வந்து எடுத்துகிட்டு இப்படி நடுவில் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வச்சு ஒரு டூத் பிக் ஒன்று எடுத்து வச்சுப்போம். அதை வந்து சிக்கனோடு சேர்த்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து இந்த மாதிரி வந்து குத்தி வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி சிக்கனும் உருளைக்கிழங்கும் சேர்த்த மாதிரி நம்ம நல்லா கொத்தி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துருவோம். மறுபடியும் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவரில் நல்லா டிப் பண்ணிப்போம். நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு சிக்கன் பீசஸாக எடுத்துருவோம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுப்போம். மடிச்சுட்டு ஒரு டூத் பிக் வச்சுட்டு இப்படி குத்திடணும். அவ்வளோதான். இதே போல் இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா குத்தி டூத் பிக் வச்சு குத்தி வச்சுருக்கேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து நான் கடையில் வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துடலாம். ஆயில் வந்து ரொம்ப வந்து ஹீட்டில் இருக்கக்கூடாது. பாருங்கள், போட்டோன்னே மெதுவாக வந்து பபிள்ஸ் வந்து வரணும். இந்த அளவுக்கு ஹீட்டில் தான் இருக்கணும். அப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். நல்லா மொறு மொறுப்பாக வந்து கிடைக்காது. அதனால் வந்து போட்ட உடனே மெதுவாக வந்து பபிள்ஸ் வரணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டான வந்து வரும். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் வந்து சேர்க்கக்கூடாது. 2 பேட்ச் அல்லது 3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடாயோட அகலத்தை பொறுத்து நான் வந்து 2 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுக்கிறேன்.
சேர்த்தாச்சு. மிதமான தீயிலே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். அந்த சிக்கனும் வந்து நல்லா வந்து மொறு மொறுப்பாக வந்து கிடைக்கும். பாருங்கள், நான் சேர்த்து எவ்வளோ நேரம் கழிச்சு வந்து இந்த பபிள்ஸ் வந்து வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து பரட்டி போட்டுடுவோம். அப்போ தான் சிக்கனுமே நல்லா வந்து வெந்து வரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். எப்போதுமே வந்து வடை, போண்டா, பஜ்ஜி, சமோசா அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதும் ஒரே போல் ஸ்நாக்ஸ் செஞ்சாமல் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. வெளியில் வந்து அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டாங்க, நம்ம வீட்டிலே செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். அதாவது உருளைக்கிழங்கோடு சேர்த்து சிக்கனையும் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ எல்லா சிக்கனையும் பரட்டி போட்டாச்சு. இதையும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். நான் சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து ஆயிடுச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சுருவோம். நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நல்லா வந்து கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக வந்துருக்கு. அந்த உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு, சிக்கனும் நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதே போல் நம்ம மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆயில் வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் தான் வந்துருக்கணும். நான் வந்து 2 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சிக்கனோட அளவுகளை பொறுத்து, கடாயோட அளவுகளை பொறுத்து 2 பேட்ச் எடுத்து 3 பேட்ச் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். உருளைக்கிழங்கு சிக்கன் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து ஃப்ரை ஆகி வரட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வெந்துட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நல்லா எண்ணெயில் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான நமக்கு வந்து உருளைக்கிழங்கு சிக்கன் வச்சு செம்மையான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுட்டோம். அப்புறம் நீங்கள் ஈவினிங் நேரத்தில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் போல் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும் அந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காம்பினேஷனுக்கு நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து வச்சிருக்கேன். அதோட சேர்த்து நல்லா டிப் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.